தமிழக முதல்வர் உள்ளிட்ட அனைத்து கட்சி தலைவர்கள் அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துகள். தமிழக முதல்வர் அவர்கள் தீர்வு காணுகிற நோக்கத்தில் இந்த சிறப்பான கூட்டத்தை கூட்டியதற்கு இந்திய முஸ்லிம் லீகின் சார்பில் எங்களது பாராட்டையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்கள் இந்த கூட்டத்தினுடைய முடிவாக எது இருக்க வேண்டும் என்பதையும் தெளிவாக தீர்மான வடிவிலே நமக்கு வழங்கி சிறப்பித்திருக்கிறார்கள். அதற்காகவும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இப்பொழுது தமிழக முதல்வர் அவர்கள் அறிவித்த அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைந்து உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு தொடுப்பது சரியாக இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். தேர்தல் நடக்கிற காலத்தில் இப்படிப்பட்ட ரிவிஷன் செய்வதற்கு சட்டத்தில் இடமில்லை என்றும் நமக்கு சொல்லி இருக்கிறார். வாக்காளர் பட்டியலை தமிழக அரசே உருவாக்கி அந்த பட்டியலை சரி செய்து அந்த பட்டியலை ஒன்றிய அரசும் இந்திய தேர்தல் ஆணையமும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் தமிழக அரசே ஒரு வாக்காளர் பட்டியலை தமிழ்நாட்டுக்கு உருவாக்கி கொடுப்பது என்பது காலத்தால் வரவேற்கப்பட ஒன்று. அப்படிப்பட்ட சட்டத்தில் இடம் இருக்கக்கூடிய ஒன்றை பயன்படுத்தி இந்த வாக்காளர் பட்டியலை சரி செய்து ஒழுங்குபடுத்தி நாம் நிரந்தரமான ஒரு வாக்காளர் பட்டியலை உருவாக்கி கொண்டிருப்போமானால் தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, இந்தியாவில் உள்ள எல்லா மாநிலங்களுக்கும் அது முன்னுதாரணமாக கூட அமையும் என்பதையும் இங்கே அன்போடு தெரிவித்து, திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் என்கிற முறையிலும் தமிழ்நாட்டுடைய மாண்புமிகு முதலமைச்சர் என்ற முறையிலும் அவர்கள் இந்த விவகாரத்தில் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அம்சத்தையும் இந்திய முஸ்லிம் லீகிலே உள்ள நாங்கள் முழுமையாக ஆதரிப்பு, அதற்கு ஒத்துழைப்பு கொடுத்து அவர்கள் சொல்லக்கூடிய வழியை பின்பற்றி நடப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.